வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் மழை பெஞ்சதுக்கு அடுத்த நாள் நம்ம செடிகளுக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லை. அந்த அளவுக்கு மண்ணில் ஈரப்பதம் இருக்கும். செடிகளோட பசுமையான அந்த பச்சை பசேர்னு இருக்கிறது அவ்வளோ பார்க்க அழகாக இருக்கும். முந்தா நேற்று மழை பெஞ்சதுனால நான் நேற்று தண்ணி ஊற்றவே இல்லை. மழை பெஞ்ச அன்றைக்கே வீடியோ எடுத்திருந்தேன். அன்றைக்கே போடலான்னு பார்த்தேன், என்னால் போட முடியல. சங்குப்பூ செடி நிறைய நம்ம ஏற்கனவே நிறைய முறை கவாத்து பண்ணி விட்ருக்கோம். கவாத்து பண்ணி விட்டதுக்கப்புறமா நல்லா நிறைய பூக்கள் எடுத்து பூத்திருந்தது. இலைகள்லாம் பார்த்திங்கனாலே தெரியும், ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக இலைகள்லாம் இருக்குது. இது மாதிரி இருந்தாலும் நமக்கு செடிகளோட வளர்ச்சி நின்றுடும். அதனால் ஃபுல்லாக திரும்ப எல்லாத்தையும் நம்ம நல்லா கவாத்து பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உரங்கள் கொடுக்கணும். நம்ம உரங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ கொடுக்க கொடுக்க தான் செடிகள் வந்து நல்லா பூக்கள் எடுத்து துளிர்கள் விட்டு பூக்கள் எடுக்கும். நான் மழை பெஞ்சதுக்கு அடுத்த நாள் இது எடுத்திருக்கேன் இந்த வீடியோ. இது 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 பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், தொட்டியில் இன்னும் எவ்வளோ ஈரப்பதம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் இன்றைக்கி நம்ம தண்ணி ஊற்ற வேண்டியதே இல்லை. மழை பெஞ்சதுக்கு அடுத்த நாள் நம்ம தண்ணியும் ஊற்ற தேவையில்லை, உரங்களும் கொடுக்க வேண்டியதில்லை. அந்த மழை தண்ணியில் இருக்க சத்துக்களே செடிகளுக்கு போதுமானதாக இருக்கும். மழை பெய்யறதுக்கு முன்னாலேயும் வீடியோ எடுத்திருந்தேன். இப்போ பாருங்கள், இந்த முருங்கையில் கூட துளிர், இந்த மரத்தில் துளிர் வரவே இல்லை. என்னடா நம்ம ரீபாட் பண்ணி வச்சோம் வராமல் இருக்கே அப்படின்னு நினச்சேன். இன்றைக்கி காலையில் போய் பார்க்குறேன், சின்ன சின்னதாக அழகாக துளிர் வந்திருக்கு. ஒரு சின்ன கொம்பு உடச்சி வச்சுருந்தேன், அது வேஸ்ட்டாக கீழே போட வேண்டாமேன்னா அதுலேயும் நமக்கு துளிர் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த தொட்டிலையாவது நமக்கு செடிகள் வந்து துளிர்கள் எடுத்து காய்கள் வைக்குதா முருங்கைக்காயின்னு பார்க்கலாம். இன்னும் ஒரு மூணு நாலு தொட்டி காலி பண்ணி தான் வச்சுருக்கேன், எதுவும் போடாமல். எல்லாத்தையும் நம்ம இனிமேல் தான் அதை எல்லாத்தையும் ஃபில் பண்ணி போடணும். பூக்கள்லாம் பார்த்தா அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பறிக்கிறதுக்கே மனசு வரலை. இருந்தாலும் நம்ம பறிக்காமல் இருக்க முடியாது இல்லையா? நம்ம பறிக்க பறிக்க தான் நிறைய மொட்டுக்கள் வச்சு பூக்களும் வர ஆரம்பிக்கும். அதனால் நம்ம எப்பவும் வந்து காய்களும் சரி பூக்களும் சரி பறிச்சிடணும். நம்ம மாடி தோட்டத்தில் பூக்காத காய்க்காத செடிகள் இனிமேல், அதாவது நமக்கு காய்ப்பு முடிஞ்சதுக்கப்புறமா இருக்கிற செடிகளை நம்ம அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம அந்த மண்ணை கீழே கொட்டி தான் நம்ம கலவையை ரெடி பண்ணணும். அப்படியே அந்த செடியை எடுத்து பிடுங்கி போட்டுட்டு நம்ம அதில் வேறு செடியை நட்டி வச்சுக்கிறதுனால நமக்கு உள்ளே எப்படி இருக்குன்னு தெரியாது. ஏன்னா எறும்புகள் இருக்கும், அதே இல்லாமல் ஃபங்கஸ் இருக்கும். அதாவது மாவு பூச்சி கூட சில டைம் பார்த்திங்கன்னா வேரில் வேர் பகுதியில் இருக்கும். அதனால கூட நம்ம செடிகள் வந்து சீக்கிரமாக நமக்கு காய்கள் கொடுக்காம போகும். அதனால் அதை எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணோம், மண்ணை கொட்டிட்டு திருப்பி மண் கலவையில் வேப்பம் புண்ணாக்கு தொழு உரம்லாம் கலந்து அதுக்கப்புறம் நம்ம பெருக்கி வச்சுருக்க குப்பைகள்லாம் சேர்த்து வச்சுருப்போம் சருகு, அதை எல்லாத்தையும் ஒரு கை போட்டு அதுக்கு மேலே காய்கறி வேஸ்ட் இருந்ததுன்னா போட்டு நம்ம மண்ணை போட்டு மூடி வச்சோன்னா ஒரு நல்ல ஒரு உரமாக அது சீக்கிரமாக மக்கி போய் ஒரு ஒரு வாரத்துலேயே நீங்கள் அந்த தொட்டியில் திருப்பி நடலாம். இந்த வெயில் நேரத்தில் நம்ம செடிகளுக்கு கொடுக்குற உரங்கள் வந்து சீக்கிரமாக மக்க ஆரம்பிக்கும். அதாவது நீங்கள் காய்கறி கழிவு வேஸ்ட் இருந்தால் கூட செடி செடியில் மண்ணில் ஓரத்தில், அதாவது நடுவில் வேருக்கு நேரம் வைக்கக்கூடாது, மண்ணில் ஓரத்தில் பள்ளம் தோண்டி அதில் கூட நீங்கள் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு மக்க ஆரம்பிச்சிரும். அதுவும் இல்லாமல் மூடாக்கு கண்டிப்பாக போடணும். நம்ம காஞ்ச இலை சருகு இதெல்லாம் பெருக்கி அள்ளி போடுறதெல்லாம் எடுத்து வச்சுருந்தோன்னா அந்த இலைகள் இலை குப்பைகள்லாம் நம்ம போடலாம். இல்லை நம்ம வீட்டில் கீரை பிச்சது போக குச்சி காம்பு இதெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் கூட நம்ம தொட்டியில் சுற்றி நம்ம போட்டு விடலாம். இதெல்லாம் போட்டு விடும்போது ஒரு மூடாக்கு மாதிரியும் இருக்கும், மண்ணோட ஈரப்பதமும் காயாமல் இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் வந்து இல்லை ரெண்டு நாள் போல் நம்ம எந்த ஒரு நீர் உரமும் கொடுக்காம இது போல் வெறும் தண்ணி மட்டும் ஸ்ப்ரே பண்ணி விடுறதுனால செடிகளுக்கும் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு மகசூல் கிடைக்க வழி கிடைக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம டெய்லி நிறைய நிறைய தண்ணி ஊற்றிருப்போம் மண்ணில். இப்போ ஒரு நாள் மட்டும் நம்ம அதை ஒரு கொஞ்சம் காய போட்டு ஊற்றும்போது உங்களுக்கு செடிகள் வந்து செடிகளோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், மகசூலும் நல்லாயிருக்கும். அதுக்காக தண்ணியே ஊற்றக்கூடாதுன்னு சொல்லலை. தண்ணி ஊற்றாமல் விட்டுட்டிங்கன்னா செடி வாடி போயிடும். அட்லீஸ்ட் ஸ்ப்ரேவாவது பண்ணி விடணும். ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் செடிகளுக்கு. உங்களால் டியூப் மூலியமாக ஸ்ப்ரே பண்ண முடியலன்னா ஸ்ப்ரே பண்ணுறதுல ஒரு நன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா செடிகளையும் நல்லா ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த இலைகளுக்கு பின்னாலேயும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுவோம். ஸ்ப்ரே பண்ணுறதுனால பூச்சிகளோட கட்டுப்பாடு அதிகமாகாது. அதுக்காக தான் ஸ்ப்ரே பண்ணுறது. ஸ்ப்ரே பண்ணும்போது செடிகளுக்கும் அது ஒரு நமக்கு மழை பெய்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்கும். நான் எப்பயும் வாரத்துக்கு ஒரு நாள் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க கீரைகள் எடுத்து எல்லா கீரைகளையும் எடுத்து கலவை கீரையாக கடையல் பண்ணுவேன். அதுபோல் தான் இன்றைக்கும் வந்து நம்ம கலவைக்கீரையாக கடையல் பண்ணலான்னு. நம்ம மாடி தோட்டத்திலே பார்த்திங்கன்னா ஒரு மூணு பக்கெட்டில் போல் மணத்தக்காளி, ஒரு காலத்தில் எனக்கு மணத்தக்காளி செடி வைக்க முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தா மணத்தக்காளியே ஒரு மூணு நாலு தொட்டியில் இருக்கிற அளவுக்கு இருக்குது. நமக்கு விதைகளும் கிடைக்க ஆரம்பிக்குது. அதே போல் அதை போட்டோன்னா நம்ம நிறைய விதை போட்டோன்னா ஒரு அரை ஸ்பூன் போல் ஒரு விதை போட்டோன்னா அதுலேருந்து ஒரு ஒன்று ரெண்டு செடி தான் வருது தவிர எல்லாமே செடி வர மாட்டேங்குது. நம்ம போடுற விதைகள் அத்தனையும் முளைக்க மாட்டேங்குது. ஆனால் செடிகள் ஒன்று ரெண்டு அங்கங்கே வந்துடுது. மணத்தக்காளி கீரை வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த மணத்தக்காளி கீரையோட நம்மக்கிட்ட ஏற்கனவே பசலைக்கீரையும் இருக்குது. பசலைக்கீரை கூட பார்த்திங்கன்னா அதுவும் நல்லா கொடி பிடிச்சி நல்லா போய்கிட்டு இருக்குது. அந்த பசலைக்கீரையும் மணத்தக்காளி கீரையும் சேர்த்து போட்டு நம்ம கடையல் பண்ணும்போது இன்னும் நல்லாயிருக்கும். அது கூட இன்னும் ஒரு நாலு வகையான கீரைகள் போட்டு நம்ம கடையல் செய்யும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த லெமன் கிராஸையும் கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ணி எடுத்துகிட்டு இது பேக்கே பிஞ்சு போயிடுச்சு. இது தனித்தனியாக பிரித்து எடுத்துகிட்டு இன்னும் நல்லா அகலமான இதில் மண் போட்டு வைக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா லெமன் கிராஸு உடம்புக்கு அவ்வளோ நல்லது. டீ போடும்போது நம்ம சேர்த்து ஒரு நாலு இலை போட்டாலே அந்த டீயே அவ்வளோ மணமாக இருக்கும். மாடி தோட்டம்னாலே நமக்கு ஏதாவது ஒரு வேலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் நாற்று எடுத்து நம்ம நட்டி வைக்கும்போது இன்னும் நல்லா செடிகளோட க்ரோத்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சில வீடியோக்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். அதனால் வெள்ளரி பிஞ்சு, அப்புறம் லாங் பீன்ஸு, காராமணி அதாவது கொடி பீன்ஸு, இது எல்லாமே கூட உங்களுக்கு நான் வந்து நாற்று மாதிரி இந்த வாட்டி போட்டு தான் எடுத்து நட்டி வச்சுருக்கேன். இந்த இட்லி பூ பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதனால் ஒரு ரெண்டு நாள் கழித்து தான் அந்த பூவையே நான் பறிக்கிறது. இப்போ இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. பொன்னாங்கண்ணி கீரை நம்ம ஏற்கனவே மார்க்கெட்டில் வாங்கின கீரையை எடு எடுத்துகிட்டு அந்த குச்சியை நட்டி வச்சது தான் இப்போ இவ்வளோ வளர்ந்துருக்கு. இன்னொன்றில் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் தொட்டியை தாண்டி வெளியில் வர ஆரம்பிச்சிச்சு. ஆனால் ஒரு தொட்டியில் ரெண்டு செடி இருக்குது. அதுலேயும் இதுவும் நம்ம பார்த்துட்டு மாற்றி வைக்கணும். இது பெரண்டை. பெரண்டை நம்ம வச்சதுலேருந்து ஒரு வாட்டி கூட கட் பண்ணி எடுக்கவே இல்லை. அது என்னடானா நிறைய பூக்கள் பூத்து காய்கள் வைக்கிற அதையும் நம்ம தனித்தனியாக எடுத்து கட் பண்ணி இன்னும் கொஞ்சம் அகலமான தொட்டியில் வச்சா இன்னும் நமக்கு நிறைய கீரைகள் கிடைக்கும். மூக்கிரட்டையும் அதே மாதிரி தான் நிறைய விதைகள்லாம் கீழே விழ ஆரம்பிக்குது. எல்லாத்தையும் இது இது பாருங்கள், இதில் கூட மூக்கிரட்டை இருக்குது. நான் தண்ணி அடிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இது மூக்கிரட்டை இருக்குது. இதில் மொத்தம் வந்து புதினா, மூக்கிரட்டை, பொன்னாங்கண்ணி மூணு இருக்குது. நடுவில் வந்து பன்னீர் ரோஸ் வேறு வச்சுருக்கேன். இந்த கீரைகள் எல்லாமே நமக்கு கண்டிப்பாக நம்ம உடல் நலத்துக்கு தேவையானது. அதே போல் இது நெல்லிக்காய் மரம். இந்த நெல்லிக்காய் மரம் ஏற்கனவே உங்களுக்கு நான் சின்னதுலேருந்தே இதை உங்களுக்கு காமிச்சிருப்பேன். கல்யாண வீட்டில் கிஃப்டாக கொடுத்தது. அது இப்போ நல்லா தழைஞ்சு நல்லா உயரமாக வந்துருச்சு. இப்போ நம்ம அதை ட்ரிம் பண்ணி விடணும். இதெல்லாம் பசலைக்கீரை. இந்த பசலைக்கீரையை தான் நான் சொல்கிறேன். கொடி பிடிச்சி அப்படியே நல்லா மேலே போகும். நம்மளை இதில் ஒரு நாலு இலை போட்டாலே போதும், வெத்தலை இலை சைஸுக்கு இருக்கும். சிலது பார்த்திங்கன்னா கீழ் பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் வெத்தலை இலை சைஸுக்கு இருக்கும். அது ஓரளவுக்கு நல்லா வளர்ந்த உடனே பார்த்திங்கன்னா இதுலேயே நமக்கு நிறைய விதைகள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கு. மணத்தக்காளி காய்க்காக விட்டு வச்சுருக்கேன் ஒரு ரெண்டு மூணு செடி. ஒரு செடி தொட்டியிலேருந்து தான் நான் கீரைக்காக பறித்தேன். மீதி எல்லாம் வந்து பூக்கள் நிறைய பூத்துருக்கிறதுனால மணத்தக்காளி காயாக பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய்க்காக விட்டு வச்சுருக்கேன். வெயில் காலத்தில் கீரைகள் வந்து நல்லா வளரும். மழை காலத்தில் தான் கீரைகள் வந்து சாஞ்சிரும். வெயில் காலத்தில் கீரைகள் நல்லா வளரும். அதனால் கீரை பாக்கெட்டு நிறைய வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் இனிமேல் தான் எல்லா க்ரோ பேக்லேயும் பெரிய சைஸு க்ரோ பேக்லேயும் இடம் இருக்கும். அந்த இடத்துல நம்ம மண்ணில் தூவி விட்டோம்னாலே நமக்கு கீரைகள் வந்து கண்டிப்பாக. இந்த மூக்கிரட்டை கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு தொட்டியில் இருக்குது. ஆனால் எல்லாமே சைடில் இருக்கிற மாதிரி தான் இருக்கே தவிர தனியாக இதுக்குன்னு தனியாக தொட்டி எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த கீரை வந்து முழுசாக கிடைக்கும். ஏன்னா இது ஒரு ஒரு இலை தான் நம்ம பறிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கோவக்காய். கோவக்காய் வந்து நிறைய பிஞ்சுகள் வைக்கிது. ஏற்கனவே நம்ம நிறைய கோவக்காயும் பறிச்சிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா பறித்து முடிச்சதுக்கப்புறம் இலைகள் பார்த்திங்கன்னா நிறைய வாடி போன மாதிரி இருக்கும். அது எல்லாம் வந்து முதிர்ந்த இலைகள், அதாவது முத்தின இலைகள். அந்த இலைகள்லாம் நம்ம ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணால் தான் அடுத்து நிறைய துளிர்கள் எடுத்து காய்கள் வைக்கும். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு பூக்கள் காய்கள் எல்லாத்தையும் பறித்து முடிச்சதுக்கப்புறம் மழை வர மாதிரி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் ஒதுங்க வச்சோன்னே பார்த்தா மழை வந்துருச்சு. மழை பெய்ய ஆரம்பித்த உடனே கீழே போகணுன்னே மனசு வரல. நம்ம மாடி தோட்டத்தை வீடியோ எடுக்கும்போது செடிகள்லாம் பார்த்து மழைக்கிட்ட பேசுகிற மாதிரியே இருந்தது. மழை பெஞ்சா நமக்கே பிடிக்கும்போது செடிகளுக்கு எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். எனக்கு அப்படி தான் தோணுச்சு. செடி கொடிகள் எல்லாம் மழையை பார்த்து என்னை ரசிக்க வந்தாயோ இல்லை ரசிக்க வந்தாயோ அப்படின்னு கேட்பது போல் இருந்தது.